அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நாளை புது வருட பிறப்பு 2025. இந்த நாளில் இந்த ஒரு பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு செல்வ செழிப்போட ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை நிச்சயமாக அமையும். அதை பற்றின தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வந்து தைப்பூச ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு வேல்மாறல், திருப்புகழ் மற்றும் கந்தர் கவசங்கள் இந்த 3 புத்தகமுமே குறைந்த விலையில் ஆஃபர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி கேட்டு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அதோடு இப்போ தைப்பூசத்துடைய ஸ்பெஷல் ஆஃபர், இதில் உங்களுக்கு ஒரு ஓம்பேல் விளக்கு மற்றும் வேல்மாறல் புத்தகம் 4 இன்ச்சு சைஸில் உங்களுக்கு பித்தளை வேல், இந்த மூணுமே சேர்ந்து 599 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு இதில் வந்து கொரியர் சார்ஜ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணிடுவோம். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே புக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது நாளைக்கு புது வருட பிறப்பு 2025 புதன்கிழமை வருகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஏன்னா புதன்கிழமை அப்படின்னாலே அது ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். புதன்கிழமையை பொன் கிடைத்தாலும் புதன்கிழமை கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நமக்கு புது வருட பிறப்பு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயங்க. அதுவும் வந்து விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உரிய ஒரு நாள் தான் புதன்கிழமை. முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அந்த நாளில் வர்றது இன்னும் வந்து விசேஷம். அதனால நாளைக்கு விநாயகர் பெருமானை வந்து முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை முழு மனதார வேண்டிட்டு உங்க நாளாக ஆரம்பிங்க. கண்டிப்பாக இந்த வருடம் முழுக்க உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைத்து உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா விதமான முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் கிடைக்கும். விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு செல்லும் போது நீங்க ஒரு அருகம்புல் மாலை சாட்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருடம் முழுவதும் என்னோட எல்லா விதமான செயல்களும் நல்லபடியாக முடியணும், என்னோட வாழ்க்கையில எல்லா விதமான வெற்றிகளும் முன்னேற்றங்களும் சந்தோஷங்களும் நல்ல ஆரோக்கியம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதார வேண்டிக்கோங்க. சரிங்க, இப்போ வந்து நாளைக்கு வீட்டில் வந்து நீங்கள் வந்து என்ன பொருள் வாங்கி வைக்கணும் பூஜை அறையில, அதை வந்து பார்த்துடலாம். மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய பொருட்களை முக்கியமான ஒரு பொருள் தான் கல் உப்பு. அதனால நாளைக்கு புது வருடம், அதனால உங்கள் வீட்டில் வந்து எல்லா செல்வங்களும் எல்லா சந்தோஷங்களும் நல்ல சுகமான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனசில் வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்ல நேரம் பார்த்து நீங்கள் கல் உப்பு அதோட வந்து மஞ்சளும் வாங்கி வைங்க. உங்கள் வீட்டில் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கைகூடணும், மங்களகரங்கள்லாம் கூடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போட மஞ்சளும் சேர்த்து நாளைக்கு புதன்கிழமையில் காலையில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் வைத்து வழிபாடு செய்யுங்க. பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமா நாளைக்கு முழுக்க அங்கே இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து மாற்றிக்கோங்க. சரிங்க, கண்டிப்பாக வந்து இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதோட நம்மக்கிட்ட இருக்கிற புக்ஸ் அண்ட் விளக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.